சொல் விற்பனமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய். நளினாசனம் சேர் செல்விக்கு அரிது என்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெரும் செல்வப்பேரே சகல கலாவல்லியே. அன்பிற்கினிய ஆரியூர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கமும் நன்றியும் அன்பும். இறையருளாலே தொடர்ந்து நாம் கந்தர் அலங்கார பாடல்களை ஒவ்வொன்றாய் பார்த்து வருகின்ற பேற்றினை பெற்றிருக்கின்றோம். இன்றைக்கு ஒரு மிக அற்புதமான ஒரு பாடல். மோகன் அவர்கள் கூட வேத நிறைந்த வாழ்க்கை என்று போட்டிருந்தார். நான் சொன்னேன், அதுக்கு பதிலாக அதற்கு இன்னைக்கு பேசப்போகிற கந்தர் அலங்கார செய்யுள்ள கருத்து இருக்குன்னு சொன்னேன். ரொம்ப அலங்காரமான பாடல். இப்ப கோவில்ல மூர்த்தி ரொம்ப சிறுசு, ஆனா இப்ப ராஜ அலங்காரம் அந்த அலங்காரம் எல்லாம் பண்றாங்க. ஏன்னா எல்லாரையும் அதன்பால் ஈர்ப்பதற்கு. உரைநடைக்கும் செய்யுளுக்கும் என்ன வித்தியாசம்னாக்க, ஒரு விஷயத்த நல்லா அலங்கரித்து சொல்லுவது. வீட்டுல சாதாரணமா இருக்கிற பெண்ணை பெண் பார்க்க வர்றாங்கன்னா நல்லா அலங்காரம் பண்றோம். அதே போல முருகனை எல்லோரும் வந்து பார்த்து அவனுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காக அலங்கரிக்கிறார்கள். புற அலங்காரம். அந்த அலங்காரம் கொஞ்ச நாள்ல அழிந்து போயிடும், அல்லது வீணா போயிடும், அல்லது வந்து மாறி போயிடும். ஆனால் அற்புதமான இது போன்ற தமிழ் பாடல்களாலே முருகனுக்கு அலங்காரம் செய்து வித்தால் பல ஆயிரம் ஆண்டுகள் வாழும். ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த அருணகிரிநாத பெருமான் அருணதழ பாதபத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அழித்த மயில் வீரான்னு சொல்றார். இப்ப முருகனை பாடுவதற்கு அந்த தமிழை கொடுத்தவன் அவன்தான். அருணதழ பாதபத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அழித்த மயில் வீரா. இப்ப இறைவன் அருளாம நமக்கு இது போன்ற அற்புதமான பாடல் புனைகின்ற ஒரு காலம் கடந்து நிற்கக்கூடிய அமரத்துவம் வாய்ந்த நூல்களை செய்கின்ற ஆற்றல் வராது. இப்ப அந்த மாதிரி பண்ணியிருக்கிறார். இது ரொம்ப அலங்காரமான ஒரு பாடல். இப்ப அதுல சொல்ல வர அடிப்படையான கருத்து என்னன்னா, பிரம்மன் வந்து நம்முடைய தலையில எழுதி வச்சிருக்கிறான் தலை எழுத்து. அதை எந்த காரணம் கொண்டும் யாராலும் அழிக்க முடியாது. எழுதி செல்லும் விதியின் கை எழுதி எழுதி மேற்செல்லும், தொழுது கெஞ்சி நின்றாலும் சூழ்ச்சி பலவும் செய்தாலும் வழுவி பின்னால் நீங்கியொரு வார்த்தையேனும் மாற்றிடுமோ, அழுத கண்ணீர் ஆரெல்லாம் அதில் ஓர் எழுத்து அழித்திடுமோன்னு சொல்லி உமர்கையாமனுடைய பாடலை எட்வர்ட் ஃபிட்ஸரல் இங்கிலீஷ்ல பாடியிருக்காரு. அதை தமிழில நம்முடைய கவிமணி தேசிக விநாயகர் பண்ணியிருக்காரு. அப்ப அந்த தலை எழுத்தை யாராலும் மாற்ற முடியாது. யாராலும் மாற்ற முடியாத அந்த தலையில் எழுதிய எழுத்த முருகனுடைய பிஞ்சு கால் பட்டவுடனே உடனே அழிஞ்சு போயிடுது.
நமக்கு வந்து அழிவு ஆனந்தமா? இப்ப நோய் வருகிறது, அது நம்முடைய உடல் நலத்தை கெடுக்குது. மருந்து வந்த உடனே அந்த நோயவே அழிச்சிடுது. அப்ப அழிவு என்பது முதல்ல வந்த அழிவு என்பது துன்பம் தருவது. நோய் வந்த உடனே உடல் நலம் அழிந்தது, அது துன்பம். ஆனால் அந்த நோய் தீர்க்கும் மருந்து சாப்பிட்ட உடனே நோயே அழிஞ்சு போச்சு. அதுபோல நாம் வந்து எவ்வளவோ துயரப்படுகிறோம். ஆனா தலையெழுத்துனா கூட துன்பம் வந்தாதான் சொல்றோம், என் தலையெழுத்து இப்படி ஆயிடுச்சுன்னு. நன்மை நடந்தா இது என் தலையெழுத்துன்னு சொல்றதில்ல. ஆனா நன்மை நன்மையா இருந்தாலும் நன்றே வரினும் தீதே விழையினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பாரம் என்று எல்லாம் பாடல் இருக்கு. அதே போல நம்முடைய தலையின் மீது பிரம்மன் எழுதிய அந்த தலையெழுத்தை அவன் கால் பட்டு அழிந்தது. பிரம்மன் வந்து கையில எழுதுறான், ஆனா அது முருகன் வந்து காலால் அழிக்கிறான். இப்ப நம்ம பேப்பர்ல எழுதுற பென்சிலால எழுதுற எழுத்த ஒரு மென்மையான ரப்பர் கொண்டு அழிப்பதை போல அழிக்கவே முடியாத தலையெழுத்தை முருகனுடைய பிஞ்சு பாதங்கள் பட்டவுடனே தானா அழிஞ்சு போகுது. பிரம்மன் வந்து திருமாலுடைய மகன், முருகன் வந்து சிவனுடைய மகன். அப்ப நான் நான்முகன் சாரி திருமாலுடைய மகனாகிய நான்முகன் தலையின் மேல் எழுதி எழுத்தை சிவனின் மகனாகிய முருகன் வந்து அது ஒண்ணும் முயற்சியே கிடையாது, அவன் கால் பட்டு அழிந்தது. ஆனா அப்படி சொல்லும் போது ஒரு சின்ன விஷயம் இருக்கு. கோழில் பொறியில் குணம் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. அவனுடைய திருவடியில நம்முடைய தாழ் படுமாறு நாம் பணிந்தால் அது வரும். இப்ப நம்ம நிமிர்ந்து நின்னா அவன் கால் படாது. அப்ப முருகன் என்கின்ற அருளாளன் மீது அவனுடைய திருவடிகளின் மீது பக்தி கொண்டு அவன் திருவடிகளை பணிந்தோம் என்று சொன்னால் எத்தனை அழிக்க முடியாத துன்பம் நிறைந்த வேதனை நிறைந்த வாழ்க்கையாக இருந்தாலும் அந்த வாழ்க்கையின் அவலங்களை அவன் அழகுபட வந்து அழித்து விடுவான். இது ஒரு சின்ன செய்தி. ஆனா இந்த செய்திய ரொம்ப அலங்காரமா சொல்றார். இப்ப நம்ம ஒரு விருந்துன்னா, இப்ப நம்ம வீட்டுல அன்றாட சாப்பிடும்போது ஒரு ஏதோ சாதம் இருக்கும், ஒரு சாம்பார் இருக்கும், ஏதோ கொஞ்சம் மோர் இருக்கும். ஆனா ஒரு விருந்துக்கு போனோம்னாக்க பிரியாணி இருக்குது, சாதம் இருக்குது, கூட்டு இருக்குது, பொரியல் இருக்குது, வடை இருக்குது, அப்பளம் இருக்குது, பாயசம் இருக்கு. அதை போல இங்க சொல்ல வந்த முக்கியமான கருத்து என்னன்னாக்க, நம்முடைய தலையின்ல அழிக்க முடியாத எழுத்தை பிரமன் எழுதியிருக்கிறான். அந்த கையெழுத்தை கால் கொண்டு அழித்தவன் முருகன் அப்படிங்கிற ஒரு செய்தி. அதனால இந்த இடத்துல அழிந்தது அழிந்ததுன்னு நாலு சொல்றாரு. முதல்ல வந்தோடனே செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில். இந்த பாடல்ல வந்து நாட்டுப்படலம் நகரப்படலம் அப்படின்லாம் இருக்கு. இப்போ ஒரு ஒரு நாட்டை சொல்றாங்கன்னா அந்த நாட்டுல இருக்கிற வளத்தை சொல்லுவாங்க. அந்த நாடு நல்ல வயல் வெளிகள் செழித்து நீர்வளம் நிறைந்த ஒரு நாடு.
அந்த வயல்கள்ல சேல் மீன்கள் துள்ளி குதித்து வளர்கின்றன. அந்த வயலை ஒட்டி நல்ல சோலைகள் இருக்கின்றன. அந்த சோலைகளிலே நல்ல நெடிது வளர்ந்த மரங்கள் இருக்கின்றன. அந்த மரங்களின் நிழல் வயலில் விழுந்து அந்த வயல்ல உள்ள பயிர்கள் செழிப்பாக வளர முடியாமல் போகிறது. அப்ப அந்த நிழல் வயலின் பயிர்கள் மீது விழுந்தவுடனே அவை செழிப்பாக வளர முடியாமல் போவதால் இந்த சேல் மீன்கள் என்ன பண்ணுதான், துள்ளி குதித்து அங்க இருக்கிற அந்த நிழல் தருகிற மரங்களை அழித்து விடுகிறது. செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில். அந்த நீர்வளம் மிகுந்த வயல்களிலே சேல் மீன்கள் துள்ளி குதிக்கின்றன. அருகிலே இருக்கின்ற சோலையிலே மரங்கள் வளர்ந்து அவற்றின் நிழல் பயிர்கள் மேலே விழுந்து அந்த வயல் அந்த பயிர்கள் செழிப்பாக வளர முடியாமல் இருக்கின்றன. அந்த நிலைமையை போக்கி சேல் மீன்கள் துள்ளி குளித்து அந்த வயற்பொழிலை அழித்தது. தேங்கடம்பின் மால் பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம். முருகனுக்கு ரொம்ப உகந்த மாலை வந்து கடம்ப மாலை. தேங்கடம்னாக்க தேன்கள் நிரம்பிய தேன் நிரம்பிய கடம்ப மலர் மாலை. இப்போ ஊர்ல இருக்கிற எல்லா மா கடம்ப மலர் மாலையும் தொகுத்து மாலையாக கட்டி முருகனுடைய கழுத்துல போடுறாங்க. நாம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முருகன் ஒருத்தன் தான் புருஷன், நாம் அனைவரும் பெண்கள் தான். அப்ப நம்முடைய ஆன்மா வந்து பெண் தன்மை உடையது. அப்ப அந்த தலைவி தலைவனை நாடுவதைப் போல முருகனுடைய தோளில் இருக்கின்ற கடம்ப மலர் மாலை தன் தோளில் வந்து விழாதா என்று ஏங்குறாங்க எல்லா பெண்களும். அதனால என்ன பண்றாங்கன்னாக்க, முருகனுடைய திருக்கோயிலிலே அவனுடைய தோளிலே சூடப்படுகின்ற தேன் ததும்பி வழிகின்ற கடம்ப மலர் மாலை அதை ஆசைப்படுறாங்க. ஐயோ, அந்த முருகன் அவனுடைய தோளிலே இருக்கிற மாலையை என் கழுத்திலே சூடி என்னை மனையாட்டியாக ஏற்றுக்கொள்ள மாட்டானா? அப்ப அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னா, அவருடைய ஆசையினாலே அவர்கள் மனம் அழிந்து போகிறது. இப்ப அந்த மனம் இருப்பதனாலதான் நம்முடைய வாழ்க்கை பிறவி மீண்டும் மீண்டும் தொடர்கிறது. இப்ப என்ன ஆச்சுனாக்க, இப்படி வந்ததுனால அது வந்து மனது அற்ற பரிசுத்த நிலையை அருள்வாய் தாயுமானவர் பாடுறார். முருகனுடைய கடம்ப மலர் மாலை தன் தோளில் விழுந்து மனம் இல்லாத ஒரு நிலை, ஒரு முத்தி பேரின்ப நிலை அவனுடைய திருத்தாளிலே அடைய வேண்டும் என்று பெண்கள் எல்லோரும் இயங்குவதாலே மனது அற்ற பரிசுத்த நிலை உண்டாகிறது. ஏற்கனவே என்ன பார்த்தோம், சேல் மீன்கள் துள்ளி குதித்து நீர்வளம் நிறைந்த அந்த வயலிலே பயிர்கள் வந்து செழிக்க விடாமல் செய்வதனாலே அவற்றை அழிக்கின்றன.
அந்த அழிவு ஆனந்தம். அதே போல இங்கே நம்முடைய மனம்தான் எப்போதும் அலைவாயின்ற மனம். அந்த மனமானது என்ன ஆச்சுனாக்க, அவனுடைய திருவடியை பற்றி அவனோடு ஐக்கியப்பட வேண்டும், இந்த பிறவியற்று முக்தி இன்பம் அடைய வேண்டும் என்று இயங்குகிற பெண்கள் அவனுடைய தோளிலே சூட்டப்படுகின்ற கடம்ப மலர் மாலையை அவர்கள் நினைந்து நினைந்து ஆசைப்படுகிறார்கள். மாமயிலோன் வேல் பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும். சூரபன்மன் கவசமாக பூண்டது கிரௌஞ்ச மலை என்கின்ற ஒன்று. இப்ப முருகனோடு நடந்த அந்த சூர சம்ஹார யுத்தத்திலே அவன் என்ன பண்றானாக்க, அவன் முருகனுக்கு அஞ்சி அவன் கடலிலே ஒளிந்து கொள்கின்றான். அவன் கவசமாக பூண்டிருந்தது இந்த கிரௌஞ்ச மலை. இப்ப அவன் என்ன பண்றான்னாக்க, அவனுடைய வேல் பட்டு அழிந்தது வேலைன்னா கடல், கடல் வற்றி போயிற்று. சூரன் அழிந்து போனான். அவனுக்கு கவசமாக இருந்த கிரௌஞ்ச மலையும் அழிந்து போனது. முருகன் வந்து வேலை விட்ட உடனே பொங்கி ததும்பிக் கொண்டிருக்கின்ற கடலே வற்றி போய்விட்டது. அவன் வந்து முருகனுடைய வேலால் அழியக்கூடாது என்று கருதி கடலுக்குள்ளே ஒழிந்தான். அதுக்கு மார்பு கவசமாக கிரௌஞ்ச மலையை சூடியிருந்தான். ஆனால் முருகனுடைய வேல் கடலுக்குள்ள புகுந்து கடலை வற்றச் செய்து அந்த மலையையும் வந்து அழித்து கிரௌஞ்ச மலையும் அந்த சூரனையும் அழித்தது. ஆனா இதுல எது இப்படி அழிவு ஆக்கமாகும்? அப்படி செய்த சூரனை அருள் அடியவர்களுக்கு அருள் செய்வதற்காக முருகன் எல்லா இடங்களும் செய்வதற்கு துணையாக இருக்குமாறு சூரபன்மனை தான் ஏறுகின்ற மயில் வாகனமாக மாற்றிக்கொண்டான். அப்ப நோய் வந்தா உடல் நலம் அழிகிறது, மருந்து சாப்பிட்டா அந்த நோயே அழிகிறது. அதுபோல சூரன் வந்து அவனுடைய அசுரத்தனம் கொண்டிருந்தான். அந்த சூரத்துவம் அழிந்து அவனை தன்னுடைய அடியவனாக அல்லது அமரத்துவம் வாய்ந்தவனாக செய்து தன்னுடைய வாகனமாக முருகன் மாற்றிக்கொண்டான். அப்ப மாமயிலோன் வேல் பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால் பட்டு அழிந்தது இங்கு என் தலைமையில் ஐயன் கையெழுத்தே. சொல்ல வந்த முதல் முக்கியமான செய்தி, பிரமன் தலையில எழுதின அந்த அழிக்க முடியாத எழுத்தை முருகனுடைய மிஞ்சு பிஞ்சு பாதங்கள் பட்டு அழித்தன. ஒரு வைஷ்ணவ பாடல் ஒண்ணு இருக்கு. ஒரு மலை மேல் எழுந்திருக்கின்ற நாராயண பெருமானே, உன் பையனுக்கு ஒழுங்கா எழுத தெரியாதா? அவன் பாட்டுக்கு என் தலையில போய் கண்டபடி கிறுக்கி வச்சிருக்கிறானே, அவன் என்னுடைய மென்மையான நாக்குல ஹரி நாராயணா என்று எழுதலாம் இல்ல, அவன் போய் ஏன் கண்டபடி இப்போ ஒரு குழந்தைக்கு ஒரு பென்சில் கொடுத்து ஒரு நோட் புக் கொடுத்தா அது நோட் புக்ல எழுதாம சவுத்துல போய் கிறுக்குனா எப்படி இருக்கும்? அதே போல நீ வந்து அவனுக்கு படைக்கின்ற அந்த ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிற, அவன் கையில அந்த எழுதுகின்ற எழுத்து ஆணியை கொடுத்துருக்க, அவன் அதை வச்சு என்னுடைய தலையில தானே போய் கிறுக்கி கிறுக்கி எழுதி வச்சிருக்கான் என் தலையெழுத்த. அதுக்கு பதிலா ஓம் நமோ நாராயணா என்று ஹரி என்று என் மென்மையான நாட்களை எழுதியிருக்கலாமே என்று சொல்லி
I I muted. Yeah, yeah. I will I will be back in about forty-five minutes. Yeah.
அந்த வைணவ பெரியார் சொல்வதை போல இங்க பிரம்மன் அழிக்க முடியாத எழுத்தை எழுதியிருக்கிறான். ஆனா அந்த எழுத்தை லேசான முருகனுடைய பாதம் பட்டவன் அழிந்து போச்சு. இப்ப இந்த அலங்காரம் எதுக்குனாக்க, இப்ப நீங்க ஒரு வைரம் வாங்குறீங்க, அந்த வைரத்தை ஒரு தோடுல வைக்கிறீங்கனாக்க அதை சுத்தி நல்ல தங்கத்துல அலங்காரம் பண்றீங்க. அதே போல சொல்ல வந்த முக்கியமான கருத்து வந்து முருகனுடைய திருவடி பாதங்களை நாம் சரணமடைந்தால் அழிக்க முடியாத வேதனை நிறைந்த வாழ்க்கையாக இருந்தாலும் அது அவனுடைய திருவடி பட்ட உடனே மாயமாக மறைந்து போய்விடும். அதுக்கு அவர் அலங்காரமா சொல்றது, வயல்ல இருக்கிற அந்த சேல் மீன்களானது குதித்து அருகில இருக்கிற சோலையில இருக்கிற மரங்கள் நிழல் அதன் மேல் பட்டு வயல் பயிர்கள் செழிக்காமல் இருக்கின்ற நிலையை மாற்றி அவன் அழித்தான். அதே போல முருகனுடைய தோள்களிலே சூடப்பட்டிருக்கின்ற அந்த கடம்ப மலர் மாலையின் மீது மையல் கொண்டு பெண்கள் அவருடைய மனம் அழிந்து போனது. அதனால அந்த மனம் அழிந்தாதான் முத்தி இன்பம், அதுதான் அர்த்தம். இப்ப நம்ம ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முருகன் ஒருத்தன் தான் புருஷன், மற்றவர்லாம் நாம் பெண்கள் தான். அந்த எப்படி ஒரு பெண் வந்து ஆடவனை விரும்புவாளோ அதே போல அடியவர்களாகிய நாம் அனைவரும் அவனுடைய திருவடி பட்டு அவனுடைய தோளில் இருக்க மாலை சூடிக்கொண்டு அவனுக்கு நாம் மனையாட்டி ஆக வேண்டும் என்கின்ற ஆசை உடையவர்களாக இருப்பதனாலே நமக்கு வேற எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் மனம் அழிந்து போகிறது. அவனுடைய முருகனுடைய வேல்பட்ட அழிந்து வேல்பட்டதனாலே சூரபன்மன் அவனுடைய தாக்குதலிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக கடலுக்குள்ளே புகுந்தான். அந்த கடலே வற்றி போயிற்று. சூரனும் அழிந்து போனான். அவன் கவசமாக சூடியிருந்த அந்த கிரௌஞ்ச மலையும் அழிந்து போனது. ஆகவே முருகன் அருளாளன். அவன் அழிவு செய்தாலும் அதில் மாபெரும் ஒரு ஆனந்தம் இருக்கிறது. அப்படிப்பட்ட முருகன் நம்முடைய தலையில் யாராலும் அழிக்கப்பட முடியாது என்று கருதப்படுகின்ற நம்முடைய தலையெழுத்தை அவன் மாற்றியமைப்பான். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அவனுடைய திருவடி பண்ணணும். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். பிறவியாகிய பெருங்கடல் துன்பம் நிறைந்ததுதான். ஆனால் இந்த பிறவி என்கின்ற பெருங்கடலை நீந்துவதற்கு நமக்கு இருக்கின்ற ஒரே ஒரு உபாயம் அல்லது தோணி எதுனாக்க முருகனுடைய திருவடியே. இப்ப அவனுடைய திருவடியை சொல்லி கூட, உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன், பன்னிருகை கோலப்ப வானோர் குடியவனை தீர்த்தருளும் வேலப்பா செந்தி வாழ்வே என்று முருகநாமத்தை இடைவிடாது நாம் சொல்லி உண்மையாக அவனுடைய திருவடிகளை பணிந்தால் நம் தலையில் யாராலும் அழிக்கப்பட முடியாத அந்த தலையெழுத்தையும் மாற்றி நம் வாழ்வின் வேதனைகளை ஒழித்து நமக்கு பரமானந்தம் தந்து அவனோடு சேர்த்து நமக்கு ஒரு முத்தி அருள்வான், பிறவியற்ற பெருநிலை வாய்க்கும். அதற்கு தொடர்பாக தான் நம்ம வந்து அந்த வயரை பார்த்தோம், பூங்குடியார் மனத்தை பார்த்தோம், வேல்பட்டு வேலையும் சூரன் வெற்பும் அழிந்ததை பார்த்தோம். ஆனால் இவற்றுக்கெல்லாம் ஆதாரமாக அவர் சொல்ல வந்த ஒரு கருத்து என்னென்றால், முருகனுடைய பிஞ்சு பாதம் பட்டதனால், பிஞ்சு பாதம் படணும்னா நான் பணிந்திருக்கணும். இப்ப முருகனை வேண்டுகிற பொழுது அகங்காரம் இப்படி சூரனுக்கு இருந்த என்னது கெட்டது, அவன் அகங்காரம் உடையவன். அதே போல நம் அனைவருக்குமே ஒரு அந்த ஈகோங்கிற அகங்காரம் இருக்கு. அந்த அகங்காரம் அற்று போய் மனமற்று போய் அவன் திருவடிகளை வீழ்ந்தோம் என்று சொன்னால், அவனுடைய பாதம் தலையில பட்டால் அழிக்க முடியாது என்று கருதப்படக்கூடிய அந்த தலையெழுத்தையும் மாற்றி நமக்கு அமர வாழ்வு தருவான். அழிவில் எல்லையற்ற ஆனந்தம் வாய்க்கும் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த பாடலுக்கான பொருளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.